பார்க்க போகிற பாடல் 60வது பாடல். அருணகிரிநாதர் சுவாமிகளால் பழனிமலையில் எழுதப்பட்டது. ஆறுமுகம் ஆறுமுகம். சந்தம் பார்த்தீங்கன்னா தானதன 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 தந்ததான தான தன தக்க தக்கிட தான தன தக்க தக்கிட ஆறு முகம் தக்க தக்கிட. ஒரு வார்த்தைக்கு ஒரு தக்க தக்கிட. இது வந்து தாளத்தோட ஆஸ்பெக்ட். கண்டசாரம். ராகம் வந்து மோகனம். அம்மா ராகம் 28 அரிக்காம்பூஜி. ராகம் மோகனம். ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணைய என்று நாளும் ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது இசையன மானமுனது என்று மோதும் ஏழைகள் வியாகுலமி வேதன வினாவில் உனையேவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. நீருபடு மாலை பொறுமேனியவ வேல அணி நிலைமையில் வாக உமை தந்த வேலே நீசர் கடமோடெனது தீவினையெல்லாம் மடிய நீடு தனிவேல் விடுமடங்கள் வேல சீறி வருமாறவுணர் ஆவியுணுமானை முக தேவ துணை வாசிகரி அண்ட கூடம் சேருமலகார் பழனி வாழ்குமரனே பிரமதேவர் வரதா முருக தம்பிரானே ஏழைகள் வியாகுலமிதேதனவி நாவில் உனையேவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ பழனி வாழ் குமரனே. ஏ. வெற்றி.